குறைதீர் கூட்டத்தில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ள காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இன்று காலையில் குறைதீர் கூட்டத்தின் போது பொதுமக்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த நபர் ஒருவர் முதலமைச்சரை தாக்க முயற்சித்துள்ளார். இதில் முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முகம் மற்றும் தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் குஜராத்தை சேர்ந்த ஒருவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளையொட்டி அப்பா உங்கள் கனவை நிறைவேற்றுவதே என் வாழ்க்கையின் குறிக்கோள் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். நாடு முழுவதும் மறைந்த காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் பிரதமருமான ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் ராகுல் காந்தி சமூக வலைதளங்களில் வெளியிட்ட பதிவில், இந்தியா என்பது ஒவ்வொரு குடிமகனும் மதிக்கப்படுகிற நல்லெண்ணம் இருக்கும் இடத்தில் ஜனநாயகம் மற்றும் அரசியல் அமைப்பால் வலுவாக நிற்கிறது என குறிப்பிட்டுள்ளார். 4 நாட்களில் ஆண்டு ஃபாஸ்டாக் சந்தா திட்டத்தில் இணைவோர் எண்ணிக்கையில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. தனியார் வாகனங்கள் 3000 கட்டணம் செலுத்தி வாங்கக்கூடிய ஃபாஸ்டாக் பாஸ் திட்டம் கடந்த 15ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் வாகனங்கள் சுங்கச்சாவடியை ஓராண்டு அல்லது 200 முறை கடந்து செல்ல முடியும். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களில் மட்டும் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் இந்த பயண அட்டையை பெறுவதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். திமுகவின் வரலாற்று பிழையை தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பாஜக மூத்த தலைவர் CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவளிப்பது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியான விஷயம் என தெரிவித்துள்ளார். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட போது திமுக அவரை ஆதரிக்கவில்லை என்ற தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது மீண்டும் அதே தவறை திமுக செய்வதாகவும் கூறியுள்ளார். மதிமுக துணை பொதுச் செயலாளர் உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் மல்லை சத்யாவை தற்காலிகமாக நீக்குவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் மல்லை சத்யா அதிருப்தியில் இருந்தார். இந்த நிலையில் மல்லை சத்யா தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக வைகோ தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த மல்லை சத்யா, தன்னை துரோகி என கூறியதற்கு பதிலாக விஷம் கொடுத்திருந்தால் குடித்துவிட்டு இறந்திருப்பேன் என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. கூகுள் நிறுவனத்திற்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் 313 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து அந்நிறுவனங்கள் விற்பனை செய்த செல்போன்களில் கூகுள் சர்ச் இன்ஜின் மட்டும் பயன்படுத்தும் வகையில் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கால்வாயில் கவிழ்ந்த அரசு பேருந்தை மீட்க வந்த கிரேனும் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் சென்ற அரசு பேருந்து பரமக்குடி அருகே தெளிச்சாத்தநல்லூர் பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 20க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்த நிலையில் எலும்பு முறிவு ஏற்பட்ட 4 பயணிகள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் கால்வாயில் கவிழ்ந்த அரசு பேருந்தை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட கிரேனும் சரிந்து கீழே விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பாதிப்பிற்குள்ளாகினர். கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு சுமார் 1,14,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதையடுத்து சுமார் 90,000 கன அடி நீர் காவிரி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குமாரபாளையம் காவேரி கரையோர பகுதிகளான மணிமேகலை வீதி, பொன்னியம்மாள் சந்து, கலைமகள் வீதி, இந்திரா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள 25 வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றுப்பாலத்தை கடக்க மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 3 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கரையோர பகுதிகளில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.